பாஸ்டர் அவர்கள் ரொம்ப ஒரு விசுவாசமா சொன்னாங்க, கொஞ்சம் பொறுமையா இருங்க, எல்லாம் கர்த்தர் நடத்தி தருவார் என்று சொல்லி. ஆமாம், அங்கே வந்து நம்ம ஜெபிக்கும் போதெல்லாம் இந்த 99 ஆடு இருக்கும் பொழுது ஒரு ஆட்டுக்குட்டி தனியாக இருக்கிறதே, அந்த ஆட்டுக்குட்டியை பிடித்து கொண்டு வாங்கப்பான்னு சொல்லி எவ்வளவோ நாம் ஜெபித்தோம். அதே மாதிரி அதிகாலை ஜெபத்துல நிறைய விசுவாச பிள்ளைகள் ஜெபிச்சாங்க. கிஷோருடைய உள்ளத்துல அவனுக்குள்ளே ஒரு மாற்றத்தை கர்த்தர் கொண்டு வந்தார். நாங்கள் சொன்னாலும் கூட அவன் சில நேரம் ஏற்றுக்கொள்வான், சில நேரம் வேண்டான்னு சொல்லுவான். ஆனால் எங்களுடைய ஜெபத்தின் மூலமாய், இங்க இருக்கிற ஒவ்வொருத்தருடைய ஜெபத்தின் மூலமாய் கர்த்தர் அவனை கொஞ்சம் கொஞ்சமாக தொட ஆரம்பித்தார்கள். கடந்த நாட்களிலே ஞானஸ்தானத்துக்கு ஒப்பு கொடுத்தான். என்னுடைய மனைவி அவர்கள் காலையில் அதிகாலையில் 3 மணி 4 மணி இதெல்லாம் முழங்கால் திடீர்னு பார்ப்பா ஆள் இருக்காது. கிச்சனில் ஏன்னா இங்கே படுக்க டிஸ்டர்பாக இருக்குன்னு சொல்லி கிச்சனில் போய் முழங்கால் படிட்டு ரொம்ப ஜெபிச்ச நாட்களை நான் கண்ணால் பார்த்துருக்கின்றேன். அது மாதிரி அது எங்கள் அத்தையை ரொம்ப கண்ணீரோடு ஜெபித்தாங்க, எப்படியாவது அந்த என் பேரை எடுத்துடணும்னு சொல்லி ரொம்ப வாஞ்சியாக இருந்தாங்க. ஆண்ட்ரியாவும் அண்ணன் எப்படியாவது எடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவளும் ஜெபித்தார். ஸோ எல்லாருமே ஒன்றா ஜெபித்துக்கிட்டு இருந்தோம். குடும்பம் ரட்சிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி ரொம்ப வாஞ்சியோடு இருந்தோம். அதில் என்ன ஒரு கர்த்தர் செய்த அற்புதம்னா, இந்த ஒளிமர கூடாரத்தில் இந்த சபையிலேயே குடும்பம் அனைத்தையும் அனைவரையும் இந்த இடத்துல ஞானஸ்நானம் எடுக்க வைத்ததான் எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு கர்த்தர் கோடான கோடி நன்றி. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பு சில பேருக்கு கிடைக்காது. வேற ஒரு சபையில் எடுத்திருப்பாங்க, இன்னொரு சபையில் எடுத்திருப்பாங்க. ஆனால் ரட்சிப்புக்குள்ளன்னு வரும் பொழுது அந்த சபையுடைய அந்த கர்த்தர் இந்த சபையில இருக்கிறார் என்பதை எங்க குடும்பத்தின் மூலமாக இதை நான் பெரிய சாட்சியை சொல்ல முடியும். ஏனென்றால் ஒரு சபை எடுத்துக்கொள்ளப்படுகின்ற வருகிற பொழுது அப்படிப்பட்ட ஒரு சபையாய் நம்ம சபை திகழ்ந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு காரியங்களிலும் மிக சிறப்பாக கர்த்தருடைய நாமம் மகிமைப்பட்டுக் கொண்டது. காரணம் இங்கே நடக்கின்ற ஜெபம், அதிகாலை ஜெபம், 10 மணி ஜெபம், சிஸ்டருடைய தலைமையில எல்லா ஜெபம் குடும்பத்துக்காக ஜெபிக்கிறாங்க மாறி மாறி ஒவ்வொரு குடும்பத்துக்கும். அதே போல இரவு ஜெபம். ஆனா கர்த்தர் பாஸ்டர் மூலமாய் பேசி பாஸ்டருக்கு அந்த மகிமை ஆண்டவர் வச்சிருக்கிறாரு. ஆமா, வெளியே 1000 பேர் என்ன பேசினாலும் பாஸ்டரை பார்த்த உடனே நாங்க எல்லா குணங்களும் ஆண்டவர் மாற்றி விடக்கூடிய ஒரு வல்லமையை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். ஆவியானவர் அவளோடு இருக்கார் என்பதை நேற்று தெரிவித்துக் கொண்டு மீண்டுமாய் கோடான கோடி நன்றி சொல்கிறேன். நன்றி கர்த்தருக்கு கோடான கோடி நன்றி.
ஆமென். கரங்களை தட்டி கர்த்தர் நன்றி செலுத்துவார். சோதரம் சோதரம்.